சார், தரிசனத்துக்கு வந்திருக்கீங்க.
ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலாக திருநள்ளாறு அந்த சைடில் வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் திருச்செந்தூர் ரொம்ப வருஷமாக ஆசை எனக்கு. ஆக்சுவலாக சென்னை பிறந்து வந்தது அங்கே தான், சென்னை தான். ஆனால் கூட இங்கே வர முடியல என்னமோ. பட் இந்த வாட்டி வரணும், எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வர வந்துருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு வந்தோம். கூட அப்படியே அந்த திருச்செந்தூர் வந்து முருகாவை பார்க்கலான்னு.
அடுத்து என்னென்ன படங்கள் போயிட்டு இருக்கு?
இப்போது கன்னடத்தில் ஒரு 45 ஒரு படம் ரிலீஸ் ஆகுது டிசம்பர். அது வந்து ஆல் லாங்குவேஜஸ். அப்புறம் ஒன்று ஷூட்டிங் நடக்குது, பெயில்னு சொல்லிட்டு, இன்னொன்று டேடுன்னு ஒரு ஃபிலிம், ஜெயிலர் 2ல ஸ்டார்ட் ஆகுது. புரியல.
இமயமலைக்கு வந்து ஆன்மீக பயணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து போயிட்டு இருக்காரு. நீங்களும் ஆன்மீக தலமா இருக்கு திருச்செந்தூருக்கு வந்திருக்கீங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அவங்க வந்து ஆக்சுவலாக அவங்க வந்து அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ தானே. பட் it's good. ஒரு வில்லேஜஸில் ஒரு நாள் தான் ஒரு எங்கே சாந்தி கிடைக்குதோ, எங்கே நிம்மதி கிடைக்குதோ போகிறது வணக்கம். எனக்கு ரஜினி சார் பார்க்க பார்க்க நாங்கள் ரஜினி சார் பார்க்குறதுக்கு எப்பயும் அப்படி தான் இருப்பார். ஒரு மாதிரி ஒரு வேற மாதிரியான ஒரு மனிதன்.
தமிழகத்துல Vijay வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் இடையில வந்து நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க? அது தொடர்பா நீங்க
ஆக்சுவலாக எனக்கு ஃபஸ்ட்டு Vijay சார் வரும்போது வே ஸ்போக் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் I don't know how it goes on. ஏன்னா எனக்கு அவ்வளோ தமிழ்நாடு பொலிட்டிக்கல் இது அவ்வளோ நாலேஜ் கிடையாது. சரண் சார் நல்லா தெரியும், அந்த சன்னு நல்லா தெரியும், எல்லா family. I was almost friendly with all the parties, இந்த பார்ட்டி அந்த பார்ட்டின்னு சொல்லிட்டு. Vijay sir as an actor and it's welcome for him to be in politics. அவங்க எத்திக்ஸ் பிரகாரம் எப்படி ஒரு நல்லது பண்ணணும்னு பார்க்குறாரு, அதுக்கு ஆல் the பெஸ்ட்னு சொல்கிறேன். சென்டரில் என்னென்ன நடக்குது அதுக்கு ஆக்சுவலாக I don't know. பார்த்தேன் சம்பவத்தில் கொஞ்சம் கஷ்டமாச்சு எல்லாருக்கும், ரொம்ப பேர் ஒரு உயிர் போச்சு. அது ஒரு ஆக்டர் ஒரு ஹியூமனாக ரொம்ப இதாக இருக்குது. பட் ஏன் ஆச்சு எப்படி ஆச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. அது பட் you just
அவருக்கு தேவைக்கு தலைவர் Vijay க்கு நீங்க எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
ஒன்றும் இல்லை, நான் சொல்றது உங்களுக்கு என்ன ஸ்டெப் எடுத்தாலும் கொஞ்சம் யோசிச்சு நல்லா நிதானமாக எடுக்கணும். As an actor, as an brother.
Okay sir, ஒரு போட்டோ சார், போட்டோ.
Thank you.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.